எல்லோருக்கும் வணக்கம். TMC Chennai, Madurai, Coimbatore. மதுரையில் வந்து நம்ம அங்கங்கே சின்ன சின்ன செம்மறிகள், அதாவது லோக்கல் செம்மறி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணைகளில், வளர்ப்பாளர்கள்கிட்ட அந்த மாதிரி. இந்த வாட்டி வந்து மதுரையில் ஒரு 20 செம்மறி மதுரையை தாண்டி மேலூர்கிட்ட இருந்து எடுத்திருந்தோம். நம்ம வந்து இதை ஒரு ட்ரையல் மாதிரி அங்கங்கே எடுத்து பார்க்குறோம். பண்ணைகளில் வாங்குகிறோம், வெளியே வளர்க்குறவங்க கிட்ட வாங்குகிறோம், மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க கிட்ட வாங்குகிறோம். அப்போ ஒரு ஒரு விதமான வளர்ப்புக்கும் அதுலேருந்து எத்தனை சதவீதம் கறி கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதோட கொள்முதல் விலையை நிர்ணயம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சில வீடியோக்களை வந்து நான் கவனமாகவே அதை வேணாம் அப்படின்னு சொல்லி போடுறதில்ல. இப்போ இது வந்து நம்ம லோக்கலில் செம்மறி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறேன். நான் சில பண்ணைகளில் வந்து நம்ம சொல்லி ரெகுலராகவும் எடுக்க ஆரம்பிக்கிறோம். பட் என்ன அப்படின்னா, பண்ணைகளில் எடுக்கிறதுக்கும் மேய்ச்சல் முறையில் எடுக்கிறதுக்கும் கறியில் கிடைக்கக்கூடிய உயிரடையிலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவிகிதம் வந்து வித்தியாசப்படுது. அப்போ வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு மாதிரி கொள்முதல் விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறதுல நமக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தெளிவு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்குது. அவங்கக்கிட்ட இப்போ நம்ம போன இடத்துல வந்து ஒரு 60 குட்டி வளர்த்துருந்தாங்க. அவங்க இப்போ தான் முதல் முறையாக வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பகுதி வந்து மேய்ச்சலாகவும் பகுதி வந்து தீவனமும் வைக்கிறாங்க அப்படின்னாங்க. அவங்க பக்ரீத்துக்கு ஆடு வாங்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. இல்லைங்க, இது பக்ரீத்துக்கு கிடையாது, இது ஒரு சின்ன ஒரு கல்யாண விசேஷ ஆர்டரு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு 20 குட்டி மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி மார்க் பண்ணி விட்டோம். மொதல் வந்து அவங்க சொன்ன உயிரிட விலை வந்து நமக்கு ரொம்ப மிகையாக தெரிஞ்சுது, ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு போகலை, இப்போ இந்த விலைன்னா நமக்கு செட் ஆகாதுன்னோம். பட் இருந்தாலும் அவங்க வந்து அவங்க வளர்த்ததுக்கு எவ்வளோ மெனக்கட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. நான் சொன்னேன், அண்ணா எல்லாமே சரிதான், பட் என்ன இருந்தாலும் ஒரு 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 குறிப்பிட்ட விலைக்கு மேலே கட்டாயம் யாருமே, நான் இல்லைண்ணே, யாருமே கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா இதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியை வச்சு கணக்கு பண்ணி பார்த்தா எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும் அப்படின்னேன். சரி பரவாயில்ல, அந்த 5 ரூபாலேருந்து 10 ரூபா திரும்ப திரும்ப பேரம் பேசிகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அது வேணாம், சரி அவங்க வளர்த்துருக்காங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு, முதல் முறையாக வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட விலையவே நான் ஒத்துக்கிட்டேன். நான் வந்து அந்த விலையை வந்து இதில் குறிப்பாகவே ஏன் சொல்லலை அப்படின்னா, அது அவங்களுக்கு மிச்சம் இருக்க ஆடுகளோட விற்பனை எதுவும் பாதிக்குமோ அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்லாமல் இருக்கேன். நெக்ஸ்ட் டே, அதாவது அடுத்த நாள் காலையில் வந்து ஆடுங்களை நம்ம மார்க் பண்ண ஆடுங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம். அவங்கள வந்து நம்மளோட பண்ணைக்கே வர வச்சு நம்ம வெயிட் மிஷினில் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் வந்து பாருங்கள், என்னோடய எடை மிஷின் இதெல்லாம் எப்படி இருக்குது என்னென்னு பாருங்கள், நம்ம என்ன மாதிரியான இந்த கொள்முதல் இந்த விற்பனை எல்லாம் எப்படி பண்ணுறோம், டேக் அடித்து என்ன மாதிரி பண்ணுறோன்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வர சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் வந்து அவர்கிட்ட எடை கல்லெல்லாம் வச்சு இந்த வெயிட் மிஷின் கரெக்டாக இருக்குங்கிறத அவருக்கு சொல்லி, கழுத்தில் ஒவ்வொரு ஆட்டுக்கும் டேக் போட்டு நம்ம என்ன மாதிரி எடையை நிர்ணயம் பண்ணுவோம், அதாவது தரத்தை நிர்ணயம் பண்ணுவோம், அந்த கிரேடிங்னு சொல்கிறது, ப்ளஸ் வந்து எடை எவ்வளோ துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்.
அவர் ஒட்டு மொத்தமாக வந்து எடை போட்டு முடித்ததுமே அவர் கூட நினச்சது 27 கிலோ சராசரியாக வரும்னு நான் நினச்சேன், 26 கிலோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு கூட அந்த எடை மிஷினில் ஒரு சின்ன ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. நான் சொன்னேன், அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுன்னா இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தெளிவாக விளக்கணும். அவங்க நினச்சிருந்தாங்க உயிரோட இன்னும் கொஞ்சம் கூட வரும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அதே மாதிரி காலையில் போனப்பையும் நம்ம பிடிச்சப்ப அவங்க பெருசாக தீவனம் வச்ச மாதிரி தெரியலை, வைக்கல் மட்டும்தான் இருந்தது. அவர் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கூட குறைய பண்ணணும்னு எதுவும் பண்ணலை. ஆடுங்களை சென்னைக்கும் அங்கேருந்து நம்ம ஏற்றி விட்டுட்டோம். அந்த ஒரு பார்ட்டி ஆர்டருக்காக கேட்டவங்களுக்கு ஏற்றி விட்டுட்டோம். அடுத்த நாள் அந்த ஆடுங்க எல்லாமே அறுவடையாகியும் முடிஞ்சிருச்சு. நம்ம மதுரையில் போட்ட உயிரடைக்கு 52%க்கும் கம்மியாக தான் வந்து அந்த ஆடுங்க கிடச்சிருந்தது. அப்போ மேய்ச்சல் முறையில் இருக்க ஆடுங்களை வந்து நம்ம இன்னுமே ஒரு கம்மியான விலையில தான் கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.